நமஸ்காரம். மனத்துக்கினியானை பாடுவோம் திருப்பாவை உபன்யாசத்தை தொடர்ந்து கேட்டு வரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேன ஒரு பணிவான ஒரு விண்ணப்பம். கிஞ்சித்காரம் அறக்கட்டளை மூலமாக ஸ்ரீ ராமானுஜ சித்தாந்த வித்யாபீடம் என்கிற ஒரு வேத திவ்ய பிரபந்த ஆகம சம்ஸ்கிருத பாடசாலை சாஸ்திர கல்வியோடு கூட ஸ்ரீரங்கத்திலே நடந்து வருகிறது. அந்த பாடசாலைக்கு ஒரு அழகான புது கட்டிடம் அமைத்து நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் படிப்பதற்கான எல்லா வசதிகளோடும் ஒரு அழகான புத்தக அங்காடி, லைப்ரரி இது அனைத்தோடும் கட்டுவதற்கு கிஞ்சித்காரம் அறக்கட்டளை மூலம் திட்டமிட்டு கொண்டு வருகிறோம். அதற்கு நீங்கள் அனைவரும் உங்களால் முடிந்த அளவிலே ஒரு நன்கொடையின் மூலமாக உதவ வேண்டும் என்று அடியேன் உங்களிடத்தில் இந்த சமயத்திலே விண்ணப்பித்துக் கொள்ளுகிறேன். ஒரு சதுரடி கட்டுவதற்கு சுமார் ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபது ரூபாய் ஆகிறது. அதனால் அடியேனுடைய விண்ணப்பம், இதை நீங்கள் பலரும் தொடர்ந்து முப்பது நாட்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறபடியால் இதற்காக அடியேனுக்கு ஒன்று சம்பாவனைன்னு கொடுக்க வேண்டாம். இந்த அறக்கட்டளையில் இந்த பாடசாலைக்கான புது கட்டிடம் கட்டுவதற்கு யாரால் முடியுமோ ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபது ரூபாய் நன்கொடையாக வழங்கணும்னு பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். அது இயலாவிட்டால் இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய், அந்த பூஜ்ஜியத்தை மட்டும் எடுத்துருங்கோ. நீங்கள் எந்த தொகை வேண்டுமானாலும் கொடுக்கலாம், அதை யாரும் தடுக்கப் போவதில்லை. இந்த ஒரு எண்ணிக்கைக்கு என்ன முக்கியத்துவம் என்றால், ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதன் அந்த திவ்யதேசத்தை பற்றி எல்லா ஆழ்வார்களும் சேர்ந்து பாடிய பாசுரங்களினுடைய எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தி ஏழு. அதே எண்ணிக்கை தான் இந்த கட்டிடத்துக்கான விலையாகவும் சொல்லப்பட்டுள்ளது. அப்ப யாரால் முடியுமோ ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபது. அது இயலாதவர்கள் நீங்கள் ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ சேர்ந்து ஆளுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழு நன்கொடை அளித்தாலும் அதை ஆனந்தமாக பெற்றுக்கொள்வோம். ஒரு உயர்ந்த காரியத்துக்கு வேத திவ்ய பிரபந்த கல்வியை வளர்ப்பதற்கு நீங்கள் கொடுத்த ஒரு நன்கொடையாக அது இருக்கும். அனுப்புவதற்கு ரெண்டு வழிகள் சொல்லுகிறேன். ஒன்று, W W W dot Kinchit dot O R G என்பது கிஞ்சித்காரம் ட்ரஸ்டினுடைய வெப்சைட். அந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் போனீர்கள் என்றால் அங்கு என்னென்ன விவரம், என்ன கட்டுவதாக இருக்கிறோம், என்ன வசதிகள் எல்லாம் இடப்பட்டுள்ளது. அதை பார்த்து நீங்கள் நன்கொடை அளிக்கலாம். அல்லது அதைவிட எளிமையாக வேண்டுமென்றால் யூபிஐ மூலமாகவும் நீங்கள் நன்கொடை அளிக்கலாம். கிஞ்சித் அட் சியூபி என்பதுதான் அந்த அறக்கட்டளையினுடைய U P I I D. K I N C H I T at the rate C U B இந்த யூபிஐ ஐடிக்கு நீங்கள் அனுப்பினாலும் சரி, ஒரே ஒரு வேண்டுகோள், அனுப்பும் போது அதில் என்ன கமெண்ட்ஸு ரிமார்க் போட முடியுமோ, உங்கள் பெயர், உங்கள் ஃபோன் நம்பர், இந்த அடிப்படை தகவல்களை கொடுத்தால்தான் உங்களை நாங்கள் தொடர்பு கொண்டு அதற்கான ரசீது முதலானவற்றை ட்ரஸ்ட் மூலமாக சரியாக அனுப்பி வைக்க முடியும். அதனால் அனைவரும் இந்த வருடம் இந்த திருப்பாவை உபன்யாசத்தை கேட்பவர்கள் அனைவரும் இயன்றவரை இந்த உயர்ந்த ஒரு காரியத்துக்காக நன்கொடை அளிக்க வேண்டும் என்று அடியேன் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளுகிறேன்.
நீளாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசரசித்தம் அத்தியாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. பெரியாழ்வாரின் திருக்குமாரதியாக பிறந்த ஆண்டாள் தான் சூடிக்களைந்த மாலையாலே கண்ணனையே கட்டி வைத்து அவன் தான் செய்யும் கைங்கரியத்தை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று நிர்பந்தித்து கைங்கரியத்தை செய்தாள். இதைத்தான் ஸ்ரீ பராசர பட்டர் ஆண்டாளை பற்றின இந்த தனியனிலே தானும் விளக்குகிறார். கண்ணன் நப்பின்னை பிராட்டியினிடத்திலே ஆசையோடு அவளை அணைத்து கொண்டு படுக்கையிலே கிடந்தான். அப்படிப்பட்ட கண்ணனை துயில் எழுப்பி ஆண்டாள் அவனுக்கே பாடம் எடுத்தாளாம். அத்தியாபயந்தி என்றால் கண்ணனுக்கே பாடம் எடுத்தவள் என்று பொருள். எதை பற்றி ஆண்டாள் பாடம் எடுக்கிறாள் என்றால், ஸ்ருதிசத சிரசித்தம் ஸ்வம் பாரார்த்தியம். வேதாந்தத்தில் பல நூறு இடங்களிலே சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான கருத்து என்னவென்றால், இந்த ஜீவாத்மாக்கள் அனைவருமே பரமாத்மாவான கண்ணனுக்கு சேஷபூதர்கள், தொண்டர்கள், அடிமைகள் என்பதுதான். அந்த அடிமைத்தனத்தை ஜீவாத்மாக்களான நாமும் மறந்துவிட்டோம். பரமாத்மாவான கண்ணனும் அதை மறந்து போய் தான் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட கண்ணனை எழுப்பி வேதாந்தத்தில் அறிவிக்கப்பட்ட தன்னுடைய சேஷத்துவத்தை கண்ணனுக்கு ஒருமுறை எடுத்துச் சொல்லி உணர்த்தி, ஆகையால் நான் கண்டிப்பாக கைங்கரியத்தை செய்ய வேண்டும், நீ அதை தவிர்க்காமல் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டாள் கூறினாளாம். இதுதான் ஆண்டாளுடைய சிறப்பு என்று பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட ஆண்டாள் முதலிலே பத்து பெண்களை எழுப்பி தன்னோடு சேர்த்து கொண்டாள். பத்து பெண்களை எழுப்பினது திருவாய்ப்பாடியில் இருந்த ஐந்து லட்சம் பெண்களையும் அழைத்து கூட்டிக் கொண்டதற்கு சமம்.
அதற்கு பிறகு நந்தகோபாலன் வீட்டு வாசலிலே நிற்கக்கூடிய துவாரபாலகர்கள் அவர்களுடைய அனுமதியை பெற்றுக்கொண்டு உள்ளே நுழைந்தாள். அங்கு நந்தகோபாலன், யசோதை, பலராமர் மூவரையும் எழுப்பினாள். அதற்கு பிறகு நப்பின்னை பிராட்டியை ஆண்டாள் எழுப்பப் போனாள். எப்பவுமே நாம் பகவானை பற்ற போகும்போது முதலிலே பிராட்டியை பற்றிவிட்டு அவளிடத்திலே சரணாகதி செய்துவிட்டு அவள் அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டுதான் பகவானிடத்திலே செல்ல வேண்டும். அதே போல ஆண்டாளும் முதலிலே உந்துமதகளித்தன் பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டியை எழுப்பி நீ வந்து திறக்க வேண்டும், நீ உன்னுடைய செந்தாமரை கலியால் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் என்று ஆண்டாள் பிரார்த்தித்தாள். அப்போது நப்பின்னை எழுந்தபோது கண்ணன் அவளை அணைத்து படுக்கையிலே தள்ளினான். அதனால் கண்ணனை பார்த்து நீ மலர் மார்பா வாய் திறவாய் என்று பிரார்த்தித்தாள். கண்ணன் வாய் திறக்கப் போன போது நப்பின்னை கண் ஜாடை காட்டி நீ வாய் திறந்து பேசக்கூடாது என்று தடுத்தாள். அதனால் கீழ் கடைசி பாசுரத்தினுடைய இரண்டாவது பகுதியாலே நப்பின்னையை பார்த்து நீ எழுந்திருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தாள். அதே போல இன்றைக்கு நாம் அனுபவிக்க வேண்டிய பாசுரம் திருப்பாவையினுடைய இருபதாவது பாசுரம். இந்த பாசுரத்திலும் கண்ணன் நப்பின்னை இருவரையுமே ஆண்டாள் துயில் எழுப்புகிறாள் என்று நாம் பார்க்கிறோம். இப்ப மறுபடியும் சந்தேகம் ஏற்படும், ஏன் இப்பதானே கடந்த பாசுரத்திலே பாடினாள், கண்ணன் நப்பின்னையை தடுத்தார் என்பதற்காக கண்ணனை அழைத்தாள், நப்பின்னை கண்ணனை தடுத்தார் என்பதற்காக நப்பின்னையை அழைத்தாள், இருவருமே கடைசியில் வரவில்லையா? எதனால் இந்த பாசுரத்திலே மறுபடியும் இருவரையும் அழைக்கிறாள் ஆண்டாள் என்கிற சந்தேகம் ஏற்படுமே. அதே சந்தேகம் ஆண்டாளுக்கே இருந்தது. ஏன் கண்ணனும் நப்பின்னையும் எழுந்து வரவில்லை என்று ஆண்டாளுக்கு தெரியவில்லை. அதனால் இந்த பாசுரத்தினுடைய முதல் பகுதியாலே மறுபடியும் கண்ணனை அழைத்து நீ எழுந்திருந்து வந்து எங்களுக்கு அனுகிரகிக்க வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்தித்தாள். ஆனால் கண்ணனுக்கு கோபம் ஏற்பட்டதாம். ஏன்னா கடந்த பாசுரத்தில் குத்துவிளக்கு பாசுரத்தில் நீ உன் மைத்துனனை பாடுவதற்காக நாங்கள் வந்துள்ளோம், ஆனால் நீ ஒருபோதும் எத்தனையேலும் பிரிவு யா துயிலிழ ஒட்டாய்கான், உன் கணவனை எழுந்திருக்கவே விட மறுக்கிறாயே, இது உனக்கு தகுமா என்றெல்லாம் ஆண்டாள் கேட்டாள் அல்லவா நப்பின்னையை பார்த்து. அந்த வார்த்தைகள் கண்ணனுடைய மனதை புண்படுத்தி விட்டனவாம். அதனால் தான் வாய் திறக்காமல் கண்ணன் படுத்திருந்தார். இதை ஆண்டாள் புரிந்து கொண்டு, ஐயோ நாங்கள் பிராட்டியினிடத்திலே அபசாரப்பட வரவில்லை, பிராட்டியையும் கொண்டாடி பாடுகிறோம், உன்னையும் கொண்டாடி பாடுகிறோம், நீங்கள் இருவருமாக சேர்ந்து வந்து அனுகிரகிக்க வேண்டும் என்று பாடுவதுதான் இன்றைய பாசுரம். திருப்பாவையினுடைய இருபதாவது பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பன்னம் என்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டுளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள்பாசுரம். இதிலும் முதல் பாதி கண்ணனை எழுப்புவது. பிறகுதான் ஆண்டாள் புரிந்து கொள்ளுகிறாள், ஓ கண்ணனுக்கு கோபமே நப்பின்னையை கோபமாக பேசியபடியால் என்று புரிந்து கொண்டு செப்பன்னம் என்முலை என்று தொடங்கி நப்பின்னை இடத்திலே மறுபடியும் பிரார்த்திக்கிறாள். இது மூன்றாவது பாசுரம். உந்து மதகளித்தன் குத்து விளக்கெரிய முப்பத்து மூவர், மூன்று பாசுரங்களாலே நப்பின்னையை ஆண்டாள் துயில் எழுப்புகிறாள். இனி பாசுரத்தினுடைய அர்த்தம் பார்க்கலாம். கண்ணனை பத்தி முதல்ல என்ன சொல்லுகிறாள்? முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். முப்பத்து மூவர் அமரர் தேவர்களிலே முப்பத்தி மூன்று பதவிகள் முக்கியமாக உண்டு. நாம் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். முப்பத்து முக்கோடி தேவர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு அடிக்கடி சொல்லுகிறோம். இந்த இடத்துல கோடி என்றால் எண்ணிக்கையில் வரக்கூடிய லட்சம் கோடி என்கிற கோடி என்று நேரடியாக பொருள் கிடையாது. கோடி கோடி என்றால் கோஷ்டி, அது ஒரு குழு, குழு சமூகம் என்றுதான் இந்த இடத்துல பொருள் வைத்துக் கொள்ள வேண்டும். முப்பத்தி முக்கோடி தேவர்கள் என்றால் முப்பத்தி மூன்று குழுக்களாக தேவர்கள் பிரிந்துள்ளார்களாம். எப்படின்னு பார்ப்போம். முப்பத்தி மூன்று பதவிகள் முக்கியமாக தேவர்களிலே உண்டு. பன்னிரண்டு ஆதித்யர்கள், பதினோரு ருத்ரர்கள், எட்டு வசுக்கள், இரண்டு அஸ்வினி தேவதைகள். சேர்த்தா எத்தனை வருது பாருங்கோ. பன்னெண்டு ஆதித்யர்கள், பதினோரு ருத்ரர்கள், சேர்த்தா இருபத்தி மூணு. அதுக்கு மேல எட்டு ருத்ரர்கள், எட்டு வசுக்கள், சேர்த்தா முப்பத்தி ஒன்னு. ரெண்டு பேர் அஸ்வினி தேவதைகள், முப்பத்தி மூன்று. இந்த முப்பத்தி மூன்று பதவிகளில் இருக்கக்கூடிய தேவதைகள் இருக்கிறார்களே, இந்த ஒவ்வொரு தேவதைக்கும் மனைவிமார்கள், குழந்தைகள், அவருக்கு இருக்கக்கூடிய பணிவிடை செய்யக்கூடியவர்கள், தொண்டர்கள் என்று ஒரு குழு இருக்கும் இல்லையோ. ஒரு முப்பத்து மூன்று பதவிகள் உள்ளன. ஒவ்வொரு பதவியில் இருப்பவருக்கும் உதவுவதற்கு பலர் இருப்பார்கள். இந்த ஒரு அமைப்பைத்தான் முப்பத்து முக்கோடி முப்பத்தி மூன்று பிரிவுகளாக பிரிந்த தேவர்கள் என்று சொல்லுகிறோம். அந்த தேவர்களுக்கெல்லாம் ஏதான ஒரு துன்பம் வந்தால் அவர்களுடனே யாரிடத்தில் போய் பிரார்த்திப்பார்கள்? மகாபலி வந்து ராஜ்யத்தை பறித்து கொண்டால் இந்திரன் போய் பரம் பெருமானிடத்துல தான் பிரார்த்திக்கிறார். ராவணனாலே துன்பம் ஏற்பட்டால் நாராயணிடத்துல தான் வருகிறார்கள். கம்சன் தொல்லை தாங்க முடியவில்லை என்றால் பகவானிடத்தில் தான் வருகிறார்கள். அப்ப இவர்களுக்கு என்ன துன்பம் என்றாலும் அதை போக்குவதற்கு ஓடி வருவது கண்ணன் தானே. அதை ஆண்டாள் பாடுகிறாள். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. கப்பம் கப்பம் என்பது கம்பனம் என்கிற சம்ஸ்கிருத சொல், கம்பனம்னா நடுக்கம்னு அர்த்தம். அதை ஆண்டாள் தமிழிலே கப்பம் என்று பாடுகிறாள். அப்ப தேவர்களுக்கெல்லாம் ஒரு நடுக்கம் ஏற்படுகிறதாம். அந்த நடுக்கத்தை போக்குவதற்கு கண்ணன் முன் சென்று கப்பம் தவிர்க்கிறான் என்று ஆண்டாள் தெரிவிக்கிறாள். இந்த இடத்துல முன் சென்று என்றால் நடக்கும்போது இவர்களெல்லாம் பின்வரிசையிலே வருகிறார்கள், கண்ணன் முன்வரிசையிலே செல்லுகிறான் என்று பொருள் கிடையாது. முன் சென்று என்றால் காலத்தாலே முன்னாலே சென்று என்று பொருள் வைத்துக் கொள்ள வேண்டுமா? தேவர்களுக்கு ஒரு துன்பம் வருகிறது என்றால் வன் துன்பம் வந்த பிறகு இவர்கள் போய் பிரார்த்தித்த பிறகு கண்ணன் வந்து ரட்சிப்பது கிடையாது. இவர்களுக்கு துன்பம் வரப்போகிறது என்று கணித்து முன்னமேயே தான் அதற்கு தயாராக சென்று விடுவாராம். பல இடங்களிலே இதை நாம் பார்க்கலாம். மத்ஸ்யாவதாரம் பகவான் எடுத்தாரே, தேவர்கள் பிரார்த்தித்த பிறகு எடுக்கவில்லை. பகவான் முன்னமே மத்ஸ்யமாக பிறந்து விட்டார். அதற்கு பிறகு பிரளயம் உலகத்தை சூழ்ந்து கொள்ளுகிறது. ஸ்வர்க்கத்துல தேவர்களுக்கு இருப்பதற்கு இடமில்லை, பிரளய ஜலம் வந்து சூழ்ந்து விடுகிறது. அப்ப தேவர்களெல்லாம் பிரார்த்தித்தார்களாம். நிலையிடம் எங்குமின்றி நெடுவெள்ளம் உம்பர் வளநாடு மூட இமையோர் தலையிட மற்றமக்கோர் சரணில்லை என்ன அரணாவன் என்னும் அருளால் என்று திருமங்கையாழ்வார் பாசுரம். அப்ப தேவர்கள் கத்துகிறார்கள், ஐயோ எங்களை ரட்சிப்பதற்கு யாருமே இல்லையான்னு கத்தினா திடீர்னு ஒரு பெரிய மீன் வந்து நிற்கிறது. அந்த மத்ஸ்யாவதாரத்தை பகவான் முன்னமே ஏழு எட்டு நாட்களுக்கு முன்னமே எடுத்து விட்டார். பிற்பாடுதான் தேவர்கள் அழைக்கிறார்கள். அப்ப முன்னாடியே போய் இவர்களுக்கு துன்பம் வந்த பிறகு வந்து அழைக்க தேவை கிடையாது. துன்பம் வருவதற்கு முன்னே சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. கலின்னு சொன்னா மிடுக்கு உடையவன், ரொம்ப தைரியம் உடையவன் அர்த்தம். அப்படிப்பட்ட கலியே, கலியன்னு திருமங்கையாழ்வாருக்கு பெயர் உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு மிடுக்கோடு செருக்கோடு இருந்தபடியால் அதே கலியன்னு பகவானுக்கு இந்த இடத்துல பெயர் சூட்டுகிறாள் ஆண்டாள். கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செப்பம், செப்பம்னா நேர்மைன்னு அர்த்தம். தன்னுடைய அடியார்களிடத்திலே மிகுந்த நேர்மை உடையவன் பகவான். செப்பமுடையாய், அதாவது ஒன்னு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு கொடுக்காமல் ஏமாத்துவதோ இல்லை நாம ஒன்ன கேட்டா வேறொன்றை கொடுப்பதோ கிடையாது. நாம் எதை பிரார்த்திக்கிறோமோ அதை கொடுக்கிறாரோ இல்லையோ, செப்பமுடையாய். சரி, அதற்கு தடையாக யாராவது விரோதிகள் வந்தா என்ன பண்ணுவார்? திரள் உடையாய். எந்த விரோதிகள் வந்தாலும் அவர்களை அழிக்கக்கூடிய திறமை பகவானுக்கு உண்டு. அப்ப பக்தர்களிடத்திலே செப்பமுடையவன், எதிரிகளை அழிக்கக்கூடிய திரளுடையவன். இப்படி எங்கேயான பண்ணி காண்பித்துள்ளாரானால் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். செற்றார்கள் என்றால் விரோதிகள், விரோதிகளுக்கெல்லாம் வெப்பத்தை கொடுக்கிறாரோ இல்லையோ, பரந்தபகா என்று பகவானுக்கு ஒரு திருநாமம் உண்டு. பரர்கள் என்றால் எதிரிகள், தபனம் அப்படின்னா அவர்களை எரிய வைப்பது, கொளுத்துவது. பரந்தபகா அப்படின்னா எதிரிகளை கொளுத்தக்கூடியவன். அதைத்தான் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். ஆண்டாள் கண்ணனை பார்த்து விமலன்னு அழைக்கிறாள். மலம் என்றால் குற்றம், அழுக்கு. விமலன் என்றால் குற்றமற்றவன் பகவான். சண்டை போட்டு எதிரிகளை அழிக்கக்கூடிய குற்றமற்றவன் பாட்டு இருக்கு.
செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாயினால் நன்னா சண்டை போட்டு எதிரிகளை கொல்லக்கூடிய தூயவன். என்ன இது, சண்டை போட்டாலே தூய்மை கிடையாதே, முதல்ல பகைவரோடு சண்டை போட்டுட்டு அவரை யாரான் தூய்மையானவர்னு சொல்லுவாளா? யாரோடையும் வம்புக்கு போகாமல் சாத்விகராக நடுநிலையில் இருப்பவர் தானே தூயவர்னு நமக்கு தோன்றும். அப்ப எப்படி சொல்லலாம்? சுத்தி எல்லாரும் நன்னா நடக்கும்போது நாம் நடுநிலையில் இருந்தால் தூயவன்னு சொல்லலாம். இப்ப நீதிமன்றம் உள்ளது, காவல் நிலையம் உள்ளது. நான் ஐயோ கத்திண்டே ஐயோ ஐயோன்னு கத்திண்டே காவல் நிலையத்துக்கு போனேன். என்னாச்சுன்னு காவலாளி கேட்டார். ஒருத்தர் என்ன கத்தியால குத்திட்டார் அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த காவலாளி என்ன பண்ணணும்? குத்தினவரோ ஒரு மனுஷர், குத்தப்பட்டவரோ ஒரு மனுஷர், எல்லாம் சமமா பாருங்கோ, இதுலெல்லாம் வேறுபாடு பார்க்க கூடாது, நான் நடுநிலையோடு இருக்கேன், ரெண்டு பேரும் போங்கோ அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையோ? குத்தப்பட்டவரை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்க்கணும், குத்தினவரை கொண்டு போய் சிறைச்சாலையில் அடிக்கணுமோ இல்லையோ? அப்ப நல்லதும் தீயவதும் ரெண்டு பேர் பண்ணும்போது நான் சமமா இருப்பேன், நல்லது பண்ணாலும் நான் கேட்க மாட்டேன், கெட்டது பண்ணாலும் கேட்க மாட்டேன்னு சொன்னால் அது நடுநிலை, சரியான நடுநிலையே அல்ல. நடுநிலை என்பது நல்லவர்களை ரட்சிக்கணும், தவறு செய்தவர்களை சிறையில் அடைக்க வேண்டும். அப்பதானே நல்லவனாக ஒருவன் இருந்ததற்கான ஒரு ஒரு பயனை அவன் அடைய முடியும். இல்லாட்டா நாம நல்லவனா இருந்துட்டே இருக்கணும், ஆனா பகவான் நமக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டார். நமக்கு ஒரு விரோதி வந்தால் அவனையும் என் குழந்தை தானே, பிரகலாதனை ஹிரண்யகசிபு அடிக்க போறார். நரசிம்ம பெருமாள் வந்து பிரகலாதா குழந்தாய், நீ இதெல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டும், ஹிரண்யகசிபு என்னுடைய குழந்தை தான், நீயும் என்னுடைய குழந்தை தான், அதனால் அவன் அடிச்சாலும் நீ பொறுத்துக்கோ இப்படி நான் நரசிம்மர் சொன்னார். அந்த இடத்துல ஹிரண்யகசிபு பண்ணது தவறென்றால் எப்படி கோபம் கொப்பளிக்க நரசிம்ம பெருமாள் வந்து அவதரித்தார். அப்ப பகவானுக்கு தூய்மை என்பது யாதெனில், தன் பக்தர்களை ஒருவன் துன்புறுத்தினான் என்றால் அவனை அழிக்காமல் ஓய்வதில்லை அல்லவா, அதுதான் தூய்மை. இல்லாட்டா எல்லாரும் என்னை வந்து பற்றுங்கோள், நான் ரட்சிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவர்களுக்கு ஒரு துன்பம் வரும்போது அதெல்லாம் பொறுத்துக்கோங்கோ, அவரும் நல்லவர் தான், அவரையும் நாம பகச்சிக்க கூடாதுன்னு சொன்னா அது நியாயமே கிடையாது. அப்ப தானாக ஒருவரை போய் பகவான் தாக்குவது கிடையாது. ஆனா தன்னுடைய அடியவர்களை யாராவது துன்புறுத்தினார்கள் என்றால் அவர்களை கண்டிப்பாக அழித்து விடுகிறான். செற்றார் என்கிற வார்த்தை உள்ளதே, இந்த இடத்துல செற்றார்னா விரோதிகள், பகைவர்கள் அர்த்தம். பகவானுக்கு நேரடியா விரோதி என்று ஒருவர் கிடையவே கிடையாது. தன் பக்தனை யார் பகைவனாக பார்க்கிறானோ அவனை பகவான் தன் விரோதியாக பார்க்கிறார். இது துரியோதனன் நேரையே கண்ணனிடத்துல கேட்கிறார். கண்ணா, உனக்கும் எனக்கும் என்ன பகை? ஒன்னும் ஒரு நிலத்துல தகராறோ வேற எந்த சொத்து தகராறோ கிடையாது. அப்புறம் நீ ஏன் என்னை பகைவனாக பார்க்கிறாய்னு துரியோதனன் கேட்கிறான். அப்ப கண்ணனுடைய வார்த்தை, பாண்டவான் திசசேராஜன் மம பிராணாகி பாண்டவாக. துரியோதனா, நீ பாண்டவர்களை உனக்கு எதிரியாக பார்க்கிறாயா?
பாண்டவர்கள் எனக்கு உயிர் போன்றவர்கள், அதனால நீ எனக்கு விரோதியாகி விடுகிறாய். அப்ப நான் உன்னை விரோதியாக பார்க்கிறேன்னு கண்ணன் சொல்லவே இல்லை. என்னை நம்பி வந்தவர்கள் பாண்டவர்கள், நீ அவர்களை துன்புறுத்துகிறாய், அப்ப நீ எனக்கு பகை வந்தானே என்று கண்ணன் சொல்லுகிறார். அப்ப செற்றார் செற்றார்னா பகவானுக்கு நேரடியா விரோதின்னு யாருமே கிடையாது, எல்லாருமே அவருடைய குழந்தைகள் தான். ஆனால் ரெண்டு குழந்தைகளுக்குள்ள ஒன்று மற்றொன்றை அடித்தால் அடி வாங்கிய குழந்தைக்கு மருந்து தான் போடணும், அடிச்ச குழந்தைக்கு தண்டனை கொடுத்து திருத்தித்தான் ஆக வேண்டும். அதை தான் பகவானுடைய தூய்மை. செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் என்று ஆண்டாள் பாடினாள். கண்ணன் வாயே திறக்கல, ஏன்னா அவருக்கு கோபம். நப்பின்னையை பார்த்து என்ன வார்த்தை பேசினாய் ஆண்டாளே, இது தகுமா? உன்னுடைய கருணைக்கு இது பொருந்துமா? நீ என்ன கண்ணனை எழுந்திருக்கவே விட மறுக்கிறாயே என்று நப்பின்னையை பார்த்து கடிந்து பேசினாள் அல்லவா ஆண்டாள். அது கண்ணனுக்கு பொறுக்கவில்லை. இதை உணர்ந்து கொண்டு ஆண்டாள் அடுத்து நப்பின்னையை எழுப்புகிறாள். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கொல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். அவளுடைய திருமேனியின் அழகு, அவளுடைய ஆத்ம குணங்கள் ரெண்டையும் போற்றுகிறாள். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கொல், அழகான திருமார்புகளையும் அழகான சிவந்த வாயையும் குறுகிய இடுப்பையும் உடையவளாம் நப்பின்னை பிராட்டி. இதெல்லாம் திருமேனியின் அழகு. அப்புறம் நப்பின்னை நங்காய், நங்கை நங்கை என்றால் குணபூர்ணை, ஆத்ம குணங்கள், கருணை பொறுமை தயை முதலான குணங்களெல்லாம் நிறைந்தவள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். நீதான் செல்வம். கண்ணனுக்கு வேற என்ன செல்வம்? நமக்கெல்லாம் கண்ணன் செல்வம், கண்ணனுக்கு நப்பின்னை பிராட்டி தான் செல்வம். அதனால்தான் பிராட்டிக்கு ஸ்ரீஹி செல்வம், திரு என்று பெயர் சொல்லுகிறோமோ இல்லையோ. திருனா என்ன? பணங்க, செல்வம், தனம்னு அர்த்தம். பகவானுக்கே செல்வமாக இருப்பவளாம் நப்பின்னை பிராட்டி. திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். நாங்களெல்லாம் நோன்பு நோற்பதற்காக வந்திருக்கிறோம், எங்களை நீதான் நீராட்டி வைக்க வேண்டும். நீராட்டம் நோன்பு நோற்பதற்கு சில கருவிகள் வேணும், அதெல்லாம் கொடுன்னு பிரார்த்திக்கிறாள். உக்கமும் தட்டொழியும், விசிறி கண்ணாடி, இது ரெண்டு வேணும்னு ஆண்டாள் பிரார்த்தித்தாளாம். அதோட கூட மூணாவதும் ஒரு பொருளை பிரார்த்திக்கிறாள். உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை. இப்படி தானே பாட்டு இருக்கு. இதுக்கு எப்படி அர்த்தம்னால், உக்கமும் தந்து தட்டொழியும் தந்து உன் மணாளனையும் தந்து. எப்படி ஒரு விசிறியையோ கண்ணாடியையோ நப்பின்னை எடுத்து கொடுப்பாளோ அதை போல கண்ணன் அவ்வளவு பணிவோடு இருப்பானா நப்பின்னை இடத்தில். இப்படி கண்ணனை ஒரு பொருள் போல எடுத்து நப்பின்னை கொடுத்து விடுவாளாம். அப்படி ஆண்டாள் பிரார்த்திக்கிறாள். நோன்புக்காக எங்களுக்கு கண்ணனும் வேணும், விசிறியும் வேணும், கண்ணாடியும் வேணும், இது அனைத்தையும் நீயே கொடுத்து இப்போதே எம்மை நீராட்டு என்று இந்த பாசுரத்திலே நப்பின்னையை பார்த்து பிரார்த்திக்க, சரின்னு ரெண்டு பேரும் மனமுகந்து, கண்ணனும் மனமுகந்தான், நப்பின்னை இடத்துல மன்னிப்பு கேட்டு அவளை புகழ்ந்து பாடிவிட்டபடியால் நப்பின்னையும் மனமுகழ்ந்து அவள் வந்து கதவை திறந்துவிட்டு உள்ளே வந்து கண்ணனை தரிசியுங்கோள் என்று அனுமதி கொடுக்க, அடுத்து உள்ளே போய் இருபத்தி ஓராவது பாசுரம் தொடங்கி நேரடியாக கண்ணனோடு ஆண்டாள் பேசத் தொடங்குகிறாள். அது அடுத்த பாசுரத்தின் சரித்திரம். இப்போது இந்த பாசுரத்தில் ராமாயண கதை எங்குள்ளதென்றால் எத்தனை கதை சொல்லுவது, ஒன்று இரண்டு அல்ல. செற்ற செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் என்று பார்த்தோமோ இல்லையோ, அதற்கு ரெண்டு திருஷ்டாந்தங்கள் பார்க்கலாம். ஒன்று, சுக்ரீவனுக்காக வாலியை ராமன் கொன்று முடித்தாரா? வாலி இறந்த உடனே சுக்ரீவன் போய் அவன் சடலத்துக்கு மேலே படுத்துக்கொண்டு ரொம்ப அழுதார். ஐயோ, என்னுடைய தமையனாரை நானே கொன்று விட்டேனே, இப்படி தவறு செய்து விட்டேனேன்னு சுக்ரீவன் அழுதாராம். அவர் அழறத பார்த்த உடனே ராமனுக்கும் கண்ணில் கண்ணீர் வந்துதான். சஞ்சாத பாஷ்பகா பரவீர ஹந்தா என்று வால்மீகி சொல்லுகிறார். இவர் தான் அம்பு போட்டு வாலியை கொன்னதே. ஆனா இப்ப சுக்ரீவன் அழறத பார்த்த உடனே ஆ தண்ணிலே கண் கண்ணிலேயும் தண்ணீர் வருதேன்னால் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலன், அவர் மனசுல எந்த பகையுமே கிடையாது, அதனால தூய்மையாக விமலனாக இருக்கிறார். ஆனா செற்றார்கள் விரோதிகள், ராமனுக்கும் வாலிக்கும் எந்த விரோதமுமே கிடையாது. தன் பக்தனான சுக்ரீவனை வாலி பகைத்து கொண்டான், அவனிடத்துல தவறாக நடந்து கொண்டான், அதற்காக வாலிக்கு தண்டனை கொடுத்தார். இப்ப அதே வாலி சுக்ரீவனுக்கு நல்லவனாயிட்டார். சுக்ரீவன் ஐயோ அண்ணா போயிட்டாரேன்னு அழுகிறார் என்றால் அதற்கு தானும் சேர்ந்து ராமன் அழுகிறான். அப்ப தன் மனதில் வாலியை நோக்கி ஒரு பகை இருந்திருந்தால் வாலி இறந்த பிறகும் ராமன் மாறாமல் இப்படியே இருந்திருப்பார். அவர் மனசுல பகையே கிடையாது. சுக்ரீவனை துன்புறுத்தினானா அப்ப அவனை கொன்றுவிட வேண்டும். சுக்ரீவன் ஐயோ அண்ணான்னு கட்டின்னு அழறானா, ஐயோ தன்னுடைய தமனா தமையனார் போனது போல ராமனுக்கு இருந்ததாம், தானும் சேர்ந்தெழுந்தாராம். ராமோ முகூர்த்தம் விமனா பபூவ என்று வால்மீகி சொல்லுகிறார். இது ஒரு எடுத்துக்காட்டு. இன்னொரு அழகான எடுத்துக்காட்டு, தண்டகாரண்யத்தில் பதினாலாயிரம் ராட்சசர்கள் கரன் தூஷணன் முதலானவர்களை ராமன் அழித்தாரா? அழித்த உடனே பெரிய யுத்தம் நடந்தது. ராமனுடைய உடம்பு முழுக்க ரணங்கள், நிறைய ரத்தம் தோய்ந்த திருமேனியோடு ராமன் வந்து சீதையை பார்க்கிறார். சீதைக்கு ரொம்ப ஆனந்தம். ஏன்னா ரிஷிகளுக்கு ராமன் வாக்கு கொடுத்திருந்தார், உங்களை ரட்சிக்கிறேன், ராட்சசர்களை அழிக்கிறேன் என்று சொன்ன வார்த்தையின்படி ராமன் நடந்து விட்டான் அல்லவா? அதனால சீதைக்கு ரொம்ப ஆனந்தம். தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ ஹிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே என்று வால்மீகி சொல்லுகிறார். அந்த ராமனை பார்த்தவுடனே மிகுந்த ஆனந்தமா சீதைக்கு ஓடி வந்து ராமனை அப்படியே ஆலிங்கனம் பண்ணி கொண்டாளாம். அவளுடைய திருமேனி ராமன் பேரிலே பட்டவுடனே இருந்த ரணங்களெல்லாம் ஆறிப்போய் உடம்பு மறுபடியும் பழையபடிக்கு ரொம்ப மென்மையானதாக மாறியது என்று வால்மீகி சொல்லுகிறார். அங்கு ஒரு அர்த்தம் சொல்லுகிறார், செற்றார்க்கு வெப்பம் கொடுத்தான் பகவான். அங்கேயும் கரதூஷணாதிகளுக்கும் ராமனுக்கும் எந்த நேரடியான பகையும் கிடையாது. ஏன்னா இதுவரைக்கும் சூர்பனக வரல, யாரும் சூர்பனகைக்கு காது மூத்து அறுத்தானே தவிர அதுக்காக பெரிய ஒரு யுத்தம் பண்ணும் அளவுக்கெல்லாம் பகை கிடையாது. அப்ப எதற்காக கொன்றார்? தன்னுடைய பக்தர்களான தண்டகாரண்யத்து ரிஷிகளை இந்த கரதூஷணாதிகள் எப்போ எவ்வளவு துன்புறுத்தினார்கள், அதனால் ராமன் கொன்று விட்டார். அப்ப செற்றார் என்பவர் தனக்கு பகைவர்கள் அல்லர்.
தன்னுடைய பக்தர்களை விரோதித்தவர்கள் செற்றவர்கள், அவர்களையெல்லாம் கொன்று முடித்து விட்டாரோ இல்லையோ. அதனால் பகவான் விமலனாக ஆனான். விமலன் என்றால் குற்றமற்றவராக ஆனார்னு இருக்கோ இல்லையோ. என்ன குற்றம்? ராமனுக்கு இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு குற்றம் இருந்தது. இப்ப இந்த தண்டகாரண்யத்தில் ராட்சசர்களை அழித்தவுடனே குற்றம் விலகியதுன்னு சொல்லுகிறாரோ இல்லையோ. என்ன குற்றம் இருந்ததென்றால், சீதையே ராமன் தலையிலே ஒரு குற்றத்தை ஏத்தி இருந்தாள். என்ன குற்றம்? ராமனும் சீதையும் அயோத்தியிலிருந்து புறப்படும் போது முதலிலே சீதை வர வேண்டாம் என்று ராமன் தடுத்தார். காடு ரொம்ப கஷ்டமா இருக்கும் சீதே, என்னென்னமோ காட்டு விலங்குகள் எல்லாம் இருக்கும், நான் வேற தனியா போறேன், உன்னையும் வைத்து ரட்சிக்க வேண்டும் என்றால் எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். இப்ப நாம சொல்லலையா, ஊருக்கு போகும்போது தனியா ஆணாக போவதென்றால் எளிமை, வீட்டுல பெண்களையும் அழைச்சிட்டு போனால் அவர்களுக்கு ஒரு குளிக்கிறதுக்கு இடம் பார்க்கணும், அவர்களுக்கு உடுக்கை மாற்ற வேண்டும், அவர்களுக்கு உணவு வேண்டும், இதெல்லாம் பார்த்து பண்ணணுமோ இல்லையோ. நானா இருந்தா கொஞ்சம் முன்ன பின்ன சாப்பாடு கிடைச்சாலும் இடம் எப்படி இருந்தாலும் இருந்துப்பேன், உங்களுக்குன்னா சரியா பார்க்க வேண்டியிருக்கு, அதனால பெண்களை அழைத்து போக வேண்டாம், ஆண்கள் மட்டும் போகலாம் அப்படின்னு இன்னைக்கு நாம புதுசா சொல்லல, ராமனே இந்த காரணத்தை தான் சொன்னார். உன்னை தனியா என்னால காட்டுல ரட்சிக்க முடியாது சீதே, நீ அயோத்தியிலேயே இருன்னு ராமன் சொன்னார். சீதைக்கு கோபம் வந்து விட்டது. கட்டினதே ஒரே ஒரு பெண்ணை, அந்த பெண்ணை கூட உன்னால ரட்சிக்க முடியாதா ராமா, என்ன நாட்டில் இருன்னு சொல்லுகிறாய், காட்டு கழைச்சின்னு போனா ஒரே ஒரு பெண்ணை ரட்சிப்பதற்கு கூடவா உனக்கு வலிமை கிடையாது அப்படின்னா என்னுடைய தகப்பனார் உனக்கு என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து ஏமாந்து போய்விட்டார், நீ ஆண் மகனே அல்ல, ஆண் உருவத்தில் இருக்கக்கூடிய நீ பெண் என்று சீதை சொல்லி இருக்கிறாள். இது அயோத்தியிலே நடந்த ஒரு சரித்திரம். கிம்த்வாமன்யத வைதேகா பிதாமே மிதிலாதிபா ராம ஜாமாதரம் பிராப்பிய ஸ்திரியம் புருஷ விக்கிரகம். ராமா, நீ ஒரு பெண், ஆண் வடிவத்தில் இருக்கிறாய், அவ்வளவுதான். உன்னுடைய வெளித்தோற்றத்தை பார்த்து மயங்கி போய் எங்கள் தகப்பனார் என்னை திருமணம் செய்து கொடுத்து விட்டார். இப்பதான் புரிகிறது, உனக்கு ஒரு தைரியமே இல்லையே, உனக்கு ஒரு ஆண் தன்மை பௌருஷமே இல்லையே, என்னை ஒருத்தியே உன்னால ரட்சிக்க முடியாதான்னு சீதை ராமனை பார்த்து நீ ஒரு பெண் என்று கலங்கம் சொல்லிவிட்டாள். அது எப்ப விலகியது? பதினாலாயிரம் ராட்சசர்களை கொன்னு தன்னுடைய திறமையை ராமன் வெளிப்படுத்தினார் அல்லவா? அப்ப சீதை சொன்ன பழி இப்போதுதான் விலகுகிறதாம். அதனால சீதைக்கு ஆனந்தம். அந்த ராமனுடைய வீரத்தை பார்த்து ஓடி போய் ஆலிங்கனம் செய்து கொண்டாள் என்று ராமனுக்கு இருந்த கலங்கம் மலம் அது போனது. ஜனஸ்தானத்திலே இத்தனை ராட்சசர்களை கொன்ற போது அது செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலன் என்று ராமபரமாக சொல்லலாம். இது இந்த பாசுரத்தில் இருக்கக்கூடிய மனத்துக்கினியானுடைய அனுபவம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.